தாயால் கிடைச்ச உசத்தியான சொந்தம் தாய் மாமா. எத்தனை சண்டை போட்டாலும் உடன் பிறந்தவ கட்டிக்கிட்டு போகையில் உசுறு பிரியும் வழியில் துடிச்சு போகிறவன் தாய்மாமன். உடன் பிறந்தவ புள்ளைய பெத்தெடுத்ததும் கொண்டாடி தீர்க்கும் மொத ஆள் தாய்மாமன். எல்லா தாய்மாமனுக்கும் மூத்த புள்ள உடன் பிறந்தவ புள்ள. உடன் பிறந்தவ கண்ணில் தண்ணி விட்டால் துடிதுடிப்பவன் தாய்மாமன். பாசத்துக்கு எல்லை இல்லை தாய்மாமன் உடன் இருக்கையில். உதவின்னு கேட்டால் மறுக்காமல் செய்கிறது தாய்மாமன். நம்ம தப்பே செஞ்சாலும் கோவத்தை காட்டாமல் பக்குவமாக திருத்துறது தாய்மாமன். அழணும்னு தோணுச்சுன்னா தாய்மாமன் தோளை சாஞ்சிக்கலாம். வழிகாட்டி தோள் கொடுக்கும் தாய்மாமன் போல் யாரும் இல்லை. Welcome back.